நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கின்றேன் ஐயா. நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கின்றேன் ஐயா. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
நாமத்திற்கு மகிமையாக இந்த மக்களின் பயன்பாட்டிற்காக அழகான வளாகத்தை நான் திறந்து வைத்து ஆசீர்வதிக்கிறேன். எல்லா துதியும் கனமும் மகிமையும் இயேசுவுக்கே. ஆமென்.
நமஸ்காரம். மூத்தொழிலோனே.
அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களோடு
பிரியமானவர்களே, மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை அன்போடு நான் தெரிவிக்கிறேன். இந்த ஐம்பெரும் விழாவிலே மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுவது இந்த திரள் திருமுழுக்கு. இந்த திரள் திருமுழுக்குக்கு ஆதாரமாக புதிய ஞானஸ்நான தொட்டியை நாம் கட்டியிருக்கிறோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திருப்பெயராலே புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்த திருமுழுக்கு தொட்டியை பிரதிஷ்டை செய்து திறந்து வைக்கின்றேன். எல்லா துதியும் கன மகிமையும் இயேசு.
திருமுழுக்குக்கு பெயர் கொடுத்திருக்கிறவர்கள் பெயரை ஊழியர் அவர்கள் படிப்பார்கள். ரெண்டு ரெண்டு பேராக நீங்கள் முன்பு வரும்படி உங்களை பரிசுத்த ஆவியானவருடைய திருப்பெயரில் உனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். ஆண்டவருடைய மந்தையிலே உன்னை சேர்ப்பதற்கு அடையாளமாக சிலுவையின் அடையாளத்தை வரைகிறேன். பிதா, குமாரன்,
பரிசுத்த ஆவியானவருடைய
திருப்பெயரில் உனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் திருப்பெயரில் உனக்கு
ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
பரிசுத்த ஆவியானவருடைய திருப்பெயரில் உனக்கு ஞானஸ்நானம்
கொடுக்கிறேன். ஆண்டவருடைய மந்தையிலே உன்னை சேர்ப்பதற்கு அடையாளமாக நெற்றியிலே சிலுவையின் அடையாளத்தை வரைகிறேன். ஆமென்.
குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய
திருப்பெயரில் உனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
இவருக்கு
எஸ்தர் என்ற பெயர். பிதா,
இடங்களை அநேக திருச்சபைகளுக்கு கொடுத்து நிதி உதவிகளையும் மற்றும் பொருள் உதவிகளையும் நமக்கு ஆயர் அவர்கள் செய்து கொடுத்தார் என்றால் இது மிகையாகாது. இந்த நாளிலே ஆயர் அவர்களை எவ்வளவுதான் நாம் கௌரவம் செய்தாலும் அது குறைவு என்பதை என்னுடைய மனது சொல்லுகிறது. இருந்தாலும் கூட ஆயர் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் திருச்சபையினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் இந்த ஐம்பெரும் விழாவிற்கு மிகவும் சிரமமும் பொறுப்பும் எடுத்து சிறப்பாக நடத்தி கொடுத்த அவர்களுடைய சார்பாகவும், மிகவும் ஸ்ட்ராங்கான பெண்கள் ஐக்கிய சங்கத்தின் சார்பாகவும், வாலிப சகோதரர்களுடைய சார்பாகவும் மற்றும் திருச்சபையினுடைய ஒவ்வொரு அங்கத்தின் சார்பாகவும் ஆயர் அவர்களை கௌரவிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயர் அவர்களுக்கு இந்த பட்டாடையை அணிவித்து அவரை கௌரவிக்கிறேன். தயவு செய்து தன்னுடைய கரங்களை தட்டுமாறு உங்களை மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அவர் தன்னுடைய பாதைக்கு கடவுள் அழைத்துக் கொண்டு வந்தார். கொடுத்த பணியை எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியில, போராட்டங்கள் மத்தியில மிகவும் பொறுமையோடு எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு இந்த திருப்பணியை தன் தோள் மீது ஏற்றி அவர் இந்நாள் வரை செய்து வருகிறார். அவரை பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய திருச்சபையின் சார்பாக நம்முடைய சபை ஊழியர் திரு ஐ சார்லஸ் ஐயா அவர்களை கரங்களை தட்டி பொன்னாடை அணிவித்து அன்போடு நாங்கள் வாழ்த்துகிறோம், நன்றி தெரிவிக்கிறோம். சபை சார்பாக வெகுமதியும் அன்பான மரியாதையும் நாங்கள் செலுத்துகிறோம். கரங்களை தட்டலாம், கரங்களை தட்டுவோம். இந்த விழாவுக்காக எவ்வளவு உடல் பலவீனம் அவருக்கு இருக்குது, எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு அவர் இந்த ஊழியத்தை மேற்கொண்டார். கரங்களை தட்டி பொன்னாடை அணிவித்து.